ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா குறை ஒன்றும் இல்லை கண்ணா குறை ஒன்றும் இல்லை கண்ணா தெரியாமல் நின்றாலும் எனக்கு குறை மறைமூர்த்தி கண்ணா வேண்டியதை தந்திட வெங்கடேஷன் என்றிருக்க வேண்டியது வேறில்லை மறைமூர்த்தி கண்ணா மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா ாய கண்ணா உன்னை மறையோதும் ஞானியர் மட்டுமே காண்பா திரையின் பின் நிற்கின்றாய் கண்ணா கண்ணா திரையின் பின் நிற்கின்றாய் கண்ணா உன்னை மறை யோதும் ஞானியர் மட்டுமே காண்பா என்றாலும் குறை ஒன்றும் எனக்கில்லை கண்ணா

േ ഇറങ്ങി നിലയാണ് കോവിലിൽ നിൽക്കേശിനേ ഇറങ്ങി നിലയ കോവിലിൽ നിൽക്കുന്നായ് കേശവ കുറെ ഒന്നും ഇല്ലേ മരമൂർത്തി കണ്ണ കുറെ ഒന്നും ഇല്ലേ அண்ணா வணிவண்ண மலையப்பா கோவிந்தா கோவிந்தா யாதுமே மறுக்காத மலையப்பா உண்மார்பில் ஏதும் தரநிற்கும் கருணை கடலன் யாதுமே மறுக்காத மலையப்பா உண்மார்பில் ஏதும் தரநிற்கும் கருணை கடலன் என்றுமே மே இருந்திட ஏது குறை எனக்கு இல்லை மறைமூர்த்தி கண்ணா குறை ஒன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா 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 கோவிந்தா